நீங்க ஒண்ணு கேட்க மாட்டேங்கிறீங்க. இந்த வம்சத்துக்கு சொந்தக்காரத்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு, ஒரு ஆள் கேட்க மாட்டேங்கிறீங்களே என்ன? இதே மோளக்காரங்களுக்கு சம்பந்தத்துக்கு சொந்தக்காரங்க ஒருத்தர் முக்கியமான இடத்துல இருக்காரு, அதை யாரும் கேட்க மாட்டேங்கிற பிரஸ் எல்லாத்தையும் நானே உடைக்கணும், பொன்மாணிக்கல உடைக்கணும். கேளுங்க சார், நொறுக்கி அள்ளுங்க. உங்களுக்கு சம்பளம் கம்மி, சாவுங்க, ஆனா உண்மையை வெளியே கொண்டு வரதுக்கு கொண்டு வாங்க, விடாதீங்க. நான் சொல்லலாம், சம்பளம் கம்மி தான் உங்களுக்கு, பெரிய பதவி உங்களை நீதிபதிகளை காட்டில முக்கியமானவங்களை உண்மையை வெளியே கொண்டு வர்றது நீங்க சத்தியமா. அப்ப எப்ப அழியுது இல்லையா, மங்களவாத்தியம் இல்லையே, அந்த கோயில்ல இல்லையே, விளக்கு இல்லையே, வயிறு எரியுதே, அதுக்காக தானே அறநிலையத்துறை கடிச்சு கொட்டுறேன். இறைவா விளங்காம போகணும்னு கும்பிடுறேனே, இந்த துறை வந்து விளங்காம போகணும்னு சொல்லி டெய்லி கும்பிடுறேனே. ஏன் அந்த துறைக்கு எனக்கு நான் ஜென்ம பகையா இல்ல? ஏன் ஜனநாயக நாடுனால உங்கள்கிட்ட நான் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். பழைய மன்னர் ஆட்சியா இருந்துச்சுன்னா பேச்சை முடிஞ்சு போச்சே, நான் சவுத்துக்காரன் எடுத்துருவேன்ல, எனக்கு வேண்டியதை பாரம்பரியம் இருக்கு, எடுத்துட்டு உள்ள இறங்கிடுவோம். இருங்க. இல்ல கோயில் அதான் வருமானத்தை சொல்லியிருக்கேன். அதான் ஒரு நாளைக்கு மட்டும் அறநிலையத்துறை 175 லட்சம் எடுத்துட்டு போறாங்க சார். கோயில் வருமானம் தமிழ்நாட்டு கோயிலிருந்து 175 லட்சம் சார். கொஞ்சம் பொய் சொல்லிட்டேன் தெரியாம மறதியில. 179 லட்சம் ஒரு மாதத்துக்கு 54 லட்சத்து 54 கோடியே 75 லட்சத்துக்கு மேல கொண்டு போறாங்க. ஆனா விளக்கு இல்லாம இருக்கு 275 கோயில்ல 90 விழுக்காடுக்கு இரவுல விளக்கு இல்ல, மங்களவாத்தியம் பாடுறதே கிடையாது. அந்த மரபே காலியாகுது, அந்த கலையும் காலியாகிட்டே போயிட்டு இருக்கு. நல்ல வார்த்தை, அருமையான. எதுக்கு கும்பாபிஷேகம் பண்றாங்கன்னா சார், அருமையான வார்த்தை, நல்லா பண்ணுங்க சார். இவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்களெல்லாம் ஏமாத்துறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இவர் சாரி தெரியாம பட்டுருச்சு. இவங்களை கும்பாபிஷேகம் 2 கோயில் சொல்லும் போது இவர் பாப்பார், இவர் பாப்பார் ஒன்று, ஆஹா என்ன அநியாயம், இந்த மந்திரி நல்ல மனுஷன், பொன்மாணிக்கவேல் பைத்தியக்காரன், அவரை போட்டு பாடா படுத்துறான், என்ன பண்ற, என்ன படிச்சிருக்காரு இவரு, என்ன பண்றாரு இந்த பொன்மாணிக்கவேல், 20 கோடி 100 கோடிக்கு கோயில் கட்டுறாரு, முருகனுக்கு கோயில் கட்டுறாரு. நல்லா புரிஞ்சுடுங்க, இவங்கெல்லாம் கட்சியில இருந்து அரசியல்வாதிகள் வந்து பதவிக்கு போகும்போது அவங்களுக்கு பேர் ஆட்சியாளர்கள் பாங்க, அதான் மந்திரிமார்கள். அவங்க ஒரு 100 கோடி போடுறாங்களா, அது 20 கோடி க்ளோஸ்ன்னு அர்த்தம், 20 கோடி கண்டம்னு அர்த்தம். அதை அப்படியே எடுத்துருவாங்க. அது திருடுறது கிடையாது, கையாடல் பண்றது, நம்பிக்கை மோசடி. அதுக்கு தண்டனை லைஃப் சென்டென்ஸ். இங்க கொடுக்கறது இல்ல, கோர்ட்ல மேல கொடுப்பாரு கொஞ்ச நாளைக்கு, இவங்க எல்லாம் போவாங்க எல்லாரும். அவங்க வந்து 20 எடுத்துடுறாங்க. அதுக்கு அடுத்தது புற்றுநோய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த புற்றுநோய் மாதிரியே கேன்சர் மாதிரியே கரப்ஷன் வேலை பார்க்கும். அதை அதிகாரிகள் சாப்பிடுவான். யாரு? அறநிலையத்துறை. அது மெது மெதுவா சாப்பிடுவான். அதை முடிச்சுக்கிட்டு இவன் வருவான். யாரு? அதை முடிச்சுக்கிட்டு அந்த கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க உள்ள வந்து சாப்பிடுவாங்க. அது ஒரு 20%. அப்ப 60% 20% தான் போகும். இதுல ப்ராஃபிட் இருக்கிறதுனால இவங்க அதை உருண்டையை உரட்டி விட்டோம்னா இவங்களை ஆஹா அப்படின்றாங்க. நான் சொல்றது இந்த கோயில சொல்றேன், என்ன இல்லை, இதை பார்க்கல, யோக்கியம் இல்லை. மோளம் அங்க மங்களவாத்தியம் இயக்கல. அதோட சொத்து வந்து ஈசான மங்கலத்தில் ஒரு ரிட்டையர்ட் தாசில்தார் சொல்றாரு 19,000 ஏக்கர்ஸ்ன்றாங்க. கூட இருக்கலாம் சார், தெரியாம சொல்றேன்றார். இது போக திருச்செந்தூரிலே 1000க்கு மேல ஒரு ஏக்கரா அது உள்ள வருது. அது தேவஸ்தானமாக கொடுத்ததை சொல்றாங்க. மொத்தத்தில் பிராமணர்களுக்காக கொடுத்தது அது, இது தேவர்களுக்கு கொடுத்தது. இதெல்லாம் போக சார், நான் ஒன்று 325ன்னு ஒரு கல்வெட்டு சொன்னேன் இல்லையா, that is very very important. அதை கொண்டு போய் சார், இது எனக்காக இல்ல, நீங்க போகும்போது திருப்பி சொல்றேன், என்னுடைய மூஞ்சில இப்படி இது போட்டு விட்டுருங்க, போடுவீங்களா இல்லைங்க? ஞாபகம் இருக்காது. வார்த்தையை மட்டும் கொண்டு போனா போற பப்ளிசிட்டி விளக்கமாறு சீட்டுக்கு எனக்கு கிடையவே கிடையாது. இப்ப அதுக்கடுத்து நீங்க கேள்வி கேட்க போறீங்க, என்ன கிண்டி கிழங்கு எடுக்க என்ன. இதுல என்னன்னா, அதே கோயில்ல உள்ள போகும்போது சைட்ல வந்து விஸ்வநாதர் சாமி கோயில் சந்நிதி ஒண்ணு, குட்டி சந்நிதி இருக்கு. அந்த சந்நிதியில அந்த அது தெற்கு புறத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுல கீழே பாத்தீங்கன்னா அந்த அடிஸ்தானத்துல ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டுல என்னன்னா ஒரு கோயில் பத்தி பேர் சொல்லுது. அந்த கோயிலை யார் கட்டினாங்கன்னு பேர் சொல்லுது. அந்த கோயிலை கட்டினவர் எந்த மரபு, மரபுனா சாதி, எதை சேர்ந்தவர், எதை வச்சு எவ்வளவு ரூபாய்க்கு கட்டினாரு, எவ்வளவு நிலம் கொடுத்தாருன்னு எழுதப்பட்டிருக்கு சார். கோயிலையும் காணே ஒன்னையும் காணா. அது எங்க இருக்குன்னா கோயிலுக்குள்ள இல்ல, கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கோயில்ல கல்வெட்டு இருக்கு. எங்க இருக்குன்னா அந்த ஊருக்கு மேற்கே கட்டப்பட்ட கோயில். அந்த கோயில் ஒரு விஷ்ணு கோயில். அந்த கோயிலோட பேர் அதுல எழுதியிருக்கு. அப்படின்னா புலலாய விண்ணகர் அப்படின்னு அந்த கோயில் பேர் எழுதுது. அப்ப அந்த கல்வெட்டுல இருக்கிறத கொஞ்சம் சொல்லலாமா? ரெண்டே ரெண்டு லைன் சொல்லலாமா? அதுல என்ன எழுதியிருக்குன்னா இங்க பாருங்க, அதுல எடுத்து அதுல என்ன எழுதியிருக்குன்னா, எடுத்த உடனே அந்த அந்த யார் கட்டினது சொல்லி எழுதுறாங்க. ஒரு செகண்ட் டக்குன்னு. அதாவது அந்த கோயில வந்து மாணிக்க வாணிகன்னா வணிகன் சார், அது துணை எழுத்துல மாணிக்க வாணிகன் கருநாடகன கர்நாடக கர்நாடக புலலாய செட்டி அப்படிங்கிற அந்த கோயிலை கட்டியிருக்கார். அவர் எழுத போகும்போது என்ன சொல்றார், அந்த கோயிலை கட்டுறதுக்கு அந்த கோயிலை எடுத்து தானே தன்னுடைய பேரே வச்சுக்கிறார். அந்த பேர் வைக்க போகும்போது அதுக்கு புலலாய விண்ண, அது புலலாய விண்ணகரம் அப்படிங்கிற பேரை தான் சொல்றாங்க. கட்டின பிறகு 100 பட்டின்றாக, பட்டின எத்தனை நிலம் தெரியல, கர்நாடக லாங்குவேஜில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நிலத்தை வாங்கி இந்த கோயிலுக்கு கொடையா கொடுக்குறாரு. நிலத்தையும் காணா, கொடையா கொடுத்ததையும் காணா, கோயிலையும் காணா, கோயில்ல மூலவரையும் காணா, மூலவருக்கு பதிலாக இருக்கக்கூடிய இது இருக்கு இல்லையா, இது நம்ம உற்சவ மூர்த்திகள், அதையும் காணா. இதே மாதிரி இதே கவர்மெண்ட் இருக்க போகும்போது காஞ்சிபுரத்துல நான் ஒரு கோயில் கூட நின்றல பெருமாள் நின்றருளின பெருமாள் உய்ய கொண்டாழ்வார். ஜீயர்களுக்கும் தெரியல, ஐயங்கார்களுக்கும் தெரியல, கோயிலே போனதும் தெரியும், ஒண்ணுமே தெரியாம அமைதியா இருக்கு. ஆனா கல்வெட்டு பேசிக்கிட்டே இருக்கு நம்மள்ட்ட, சாகாம கல்வெட்டு பேசிக்கிட்டே இருக்கு. ஐயா கோயில் ஒண்ணு கட்டினானுவ, கோயிலை காணா ஏதாவது பாரியா, எதுக்கியா சாவத்துக்கு முன்னாடி ஏதாவது பாரியான்னு உங்கள்கிட்ட ஒண்ணு கொடுக்குறேன். நீங்க பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம இறை நம்பிக்கை ஆளுகள்கிட்ட போய் சேருங்க. அதுக்கேற்ற கேள்வி சார்.
கோயிலில் அரசியல் தலைவர்களுக்கு பூஜை பண்றாங்க.
இரு கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இரு இருங்க இருங்க. அதுல அது இப்போ சொல்லக்கூடாது.
தமிழகத்துல இது போன்ற கல்வெட்டுகள் அதிகமா இருக்கான கோவில் காணா அப்படிங்கிறீங்க. அது மாதிரி எது எண்ணிக்கையில எவ்வளவு கோயில்கள் அது மாதிரி காணா?
கோயில்களா சார்? குறிப்பிட்டு நான் சொல்ல சார், நானே கிட்டத்தட்ட ஒரு எருக்கி ஒரு 20 கோயிலை கண்டுபிடிச்சிருக்கேன் சார். அழிஞ்சது வேற, மண்ணை விட்டே மறைஞ்சு போச்சு. இந்த கோயில்லாம் நம்ம தமிழ் மண்ணில இருந்த மறைஞ்சிருச்சு. ஆனா இது வழிபாட்டுல இருக்கிறது கிட்டத்தட்ட இன்னையில இருந்து 70 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு, இருந்ததா சொல்றாங்க. இது 90 வயசுக்காரங்க என்ன இழுத்துறாங்க விசாரணைக்கு, நான் ரிட்டையர் ஆயிட்டேன் ஒன்னும் கவலைப்படாங்க சொல்றாங்க. வழிபாட்டுல இருந்து உடஞ்சி தொங்கி இருக்கத ஏதோ அரசாங்கம் வந்து அந்த சிலைகள் எல்லாம் கொண்டு போய் பாதுகாப்பு வைக்கிறேன் கொண்டு போனுச்சு, அதுக்கு மேல தெரியாதான்றான்.
ஆனா கோயிலை காணா, கோயிலுடைய மூலவரை காணா. அப்படி மூலவர் யாரு? விஷ்ணு இருப்பாரு, அப்போ ஸ்ரீதேவி பூதேவி இருப்பாரு, கருடாழ்வார் இருப்பாரு. இதெல்லாம் ஒன்னையும் காணா. அங்க நின்றல்ல பெருமாள்ல உங்க தஞ்சாவூர்காரர் இருக்காரு இல்லையா, ராஜராஜ தேவர், அவர் வந்து அனுமன் சிலை ஒண்ணு கொடுத்துருக்காரு அந்த கோயிலுக்கு. அந்த கோயில் எங்க இருக்குன்னா திருமால் பேரு, அதுக்கு பக்கத்துல ஒரு 800 மீட்டர்ல கூட தான் அது கோவிந்த பாடி, இப்ப கோவிந்த வாடி. அங்க இருக்கிற கோயிலை மொத்தமா சாப்பிட்டாங்க. அந்த சிலை வெளிநாட்டுல இருக்கு. அந்த சிலையை களவாண்டவன் பேரை சொல்றேன், சஞ்சீவ் அசோகன் சொல்லி. அவன் 10 வருஷம் என்னால தண்டனை வாங்கப்பட்டவன் சொல்றேன். அமைதியா இருக்கான். அது ஐடல் விங் சிஐடியில அமைதியா இருக்கிறாங்க. கேட்டா போலீஸ்ன்றாங்க, கேட்டா டிஜிபின்னுங்கிறாங்க. எனக்கு என்னமோ தெரியல. அது இருங்க, அங்கதான் கேட்கணும். சொல்றேன் சார். அது இன்னொரு நாளைக்கு பேசலாம் சார். இது இந்த கோயிலை விட்டு விடுவீங்க. எனக்கு வந்து திருச்செந்தூர் கோயிலை விட்டுறாங்க. திருச்செந்துறை கோயிலை கொண்டாங்க. அந்த கோயில்ல ஏற்கனவே நிலங்கள் இருக்கு சார். வக்போர்டுங்கிறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சென்ட்ரல் வக்கு 1913, ஆக்ட் வந்து 1926. ஆனா இந்த ரெக்கார்டு இருக்கு இல்லையா, எழுதுனது வந்து இன்னையிலிருந்து 1118 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கோயில் இருக்கு. அதுக்கு சொத்து வந்துருச்சு. அந்த சொத்து இருக்கிறது ரெக்கார்டை கண்டுபிடிச்சது நம்ம இல்ல, ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள். அது 122 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படின்னா அதை கண்டுபிடிச்சப்ப கூட இந்த வக்ஃபோர்டு சட்டம் இல்ல, வக்ஃபோர்டோட கவுன்சில் இல்ல. அதுக்கு பிறகு 1954 84 வந்தது. இதுக்காக சொல்ல வரேன், கண்டுபிடிச்சு கொண்டு வர. வேற எது இருக்கா சார்?
இல்ல, அந்த அந்தணர் சம்பளத்தை சொல்லிருங்க.
சார் அந்த கோயில் சார் கொஞ்சம் கோச்சிக்கிடாம சொல்றேன் சார்.
55 வருஷம்
அந்த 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 நல்ல அந்த அந்த கோயிலோட அர்ச்சகரை பேச மாட்டேங்கிறாரு பயந்துகிட்டு. அதுக்கடுத்தது ஒரு இரவுல ஒரு ஆள் படுக்கிறாரு, அவர் பயந்து நடுக்கிறாரு. 100 ரூபா பணம் கொடுத்தேன் அந்த இரவுல தூங்குறவருக்கு, வாங்க மறுத்துட்டார் சார். என்னுடைய ரேங்க்ல இருக்கிற டிஏஜி ரேங்க்ல இருக்கிறவங்க எல்லாம் ஓசியில யூனிஃபார்ம் எடுத்து கொண்டாந்து கொடுப்பாங்க இன்ஸ்பெக்டர், காக்கி கலர்ல காஸ்ட்லியஸ்ட் லவக்க லவக்குன்னு வாங்குவானுவ. புரியலையா? எஸ்பிஸ் வாங்குவாங்க. வாங்காதவங்களா இருந்தா அவங்க எஸ்பியா வரப்போகும்போது என்ன செய்யணும்? இந்த மாவட்டத்துக்கு நான் எஸ்பியா வர்றேன், நான் இன்னையில இருந்து எப்ப இருக்கேன்னு சொல்ல மாட்டேன், ஒத்த பைசா நான் சம்பளத்தை விட்டு வாங்க மாட்டேன், சத்தியம் என்ன நீங்க நம்புங்க. காக்கி சட்டை ஒருத்தன் கொடுத்தா நான் வாங்க மாட்டேன், ஓசிக்கு போக மாட்டேன், ஓசி லாஜிக்கு போக மாட்டேன், ஓசியில ஹோட்டலில் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணா அவன் தான் போலீஸ் ஆஃபீஸர், அவன் தான் உங்களுக்கு தேவையானவர். அப்படிப்பட்ட ஆள்கள் வேணும்னு சொல்லி இறைவனை கும்பிட்டுட்டு போங்க. அநேகமா ஒரு 2-3 லட்சம் வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு கிடைப்பாங்க. அதுக்கு அடுத்தது சார் கேள்வி, அந்த சம்பளம் சார் 51 வருஷம் வாழ்றார் சார்.
அந்த அந்தணர் சம்பளத்தை சொல்லுங்க.
ஒரு நாளைக்கு சம்பளம் சார் 50 ரூபா. 50 ரூபா சார் சம்பளம். எவ்வளவு சார்? ஒரு நாளைக்கு 50 ரூபா. வயசானவர் 69. எத்தனை வருஷம் வேலை பார்க்குறாரு? இதே வேலையை நீங்க உங்களை போட்டு பாருங்களேன். உங்களை உங்களுடைய ஓனர் மாருங்க ஒரு நாளைக்கு 50 ரூபா சம்பளம் கொடுத்தா நீங்க வேலை பார்ப்பீங்களா? வேலை பார்க்க மாட்டீங்களா? இல்லைன்னா அவர் என்ன இதெல்லாம் போயிட்டு அந்த ஈஓ என்ன அயோக்கியத்தனம் பாருங்க. கோடிக்கண வணக்கம் இது இருக்கு இல்லையா, மெட்டல் ஐடல்ஸ் இருக்குல்ல, அதோட சாவியை நீங்க வச்சிருக்க கொடுக்கறது 50 ரூபா. அந்த வாட்ச்மேனுக்கு ஆமா, 40 ரூபா. இவருக்கு ஒரு நாளைக்கு 50 ரூபா, அவருக்கு 40 ரூபா. அவர்கிட்ட கொடுக்காம அர்ச்சகரை வச்சுட்டு நான் சொன்னேன், ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா உங்களை தூக்கி உள்ள வச்சிருவானுங்க, அவமானப்படுத்துவாங்க காவல் நிலையத்துல, வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு தான் வர்றேன். என்னால முடியல சார். அவர் என்ன சொல்றீங்க, அதிகப்படியாக கரண்ட் எல்லாம் வேலை பார்க்குற, வெளியே போயிடு அப்படின்றார். இதெல்லாம் அர்ச்சகர் சொல்லல, அந்த ஊர்க்காரங்க சொல்லி எனக்கு தெரியும். அர்ச்சகர் பேச மாட்டேங்கிற பயந்துக்கிட்டு வெளியே போங்க சார், ஐயா வணக்கம், பணம் போட்டது கூட வாங்க மாட்டேங்கிறார், தட்டுல சொல்லிவிடுவாங்க, வேணாம் சார் கும்பிடுறார், பாவமா இருக்கு, ரொம்ப அநியாயமா இருக்கு சார். இதனாலதான் நான் கத்துறேன ஒழிய வேற எதுவுமே கிடையாது. உள்நோக்கம் சார், இந்த துறையை பத்தியோ அரசியல்வாதிகளை பத்தி பேசுறதோ அதிகார கரப்ட் போலீஸ் ஆபீசர்களை கண்டிப்பா நான் ரோட்டுக்கு கொண்டாடுவேன். அது சும்மா எதுக்கு காரணம், எனக்கு ஒன்றும் பெரிய பீத்திக்கிறது இல்லை, உங்களை காப்பாற்றணும். உங்களோட வீட்டுல கிரைம் நடக்கும், அன்னைக்கு அதை கண்டுபிடிக்க மாட்டாங்க. அவங்களோட கரப்ஷன் முழு எண்ணமும் பணத்துல போயிடுச்சுன்னா கிரைமை கண்டுபிடிக்க. அதனால சில நேரங்களில் பேசுவேன் ஒழிய ரொம்ப அதிகமா நேசிக்கிற துறை நான், அந்த துறையை உங்களுக்கு தெரியும். வேற எதுவும் கேள்விக்கு இருக்கா sir? That's all sir. Sir 50 இல்ல சார், இன்னைக்கு இன்டர்வியூ அது அந்த கோயில மட்டும்தான், மற்றதுக்கெல்லாம் கிடையாது. அதாவது அர்ச்சகருடைய அந்த விளக்கு எரியணும் சார், ஒடுத்து எழுதணும். 1 லிட்டர் தண்ணி கூட எண்ணெயை கூட அவங்க கொடுக்கறது இல்லை சார். அதுக்காக தான் நான் என்ன சொல்லிட்டு வந்தேன் அந்த ஐயர்கிட்ட, எண்ணெய் இல்லைன்னா ஒன்று செய்யுங்க, 1/4 லிட்டர் தண்ணீர் கால்வாசி எண்ணெய் ஊற்றிடுங்க, பெரிய அகல் விளக்க போடுங்க, முக்கால்வாசி கிரவுண்ட்ல இருந்து எடுத்த தண்ணி எடுங்க, பிஸ்லரி வாட்டர் ஊற்றிடாதீங்க. அதை முக்கால்வாசி தண்ணி போட்டு கால்வாசி எண்ணெய் ஊற்றி திரிய பெருசா வச்சிருங்க, ஒரு 4-5 நாளைக்கு அணையாம அறையும். அப்படியாவது இறைவனுக்கு விளக்கு எரியட்டும், இந்த பாழா போனவங்களுக்கு ஆண்டவன் தண்டனை கொடுக்கட்டும் சார். இதெல்லாம் உங்களுக்கு கேட்குமானா, கேட்டுட்டும் அவன் உயிரோட உட்காந்தான்னா அவன் அறநிலை தெரியாது சார். அவன் இதுக்கு மேல என்ன சார், நாகரிகத்தினோட உச்சக்கட்ட தடித்த வார்த்தைகளை பயன்படுத்துறேன். உள்ளே இறங்க வேணாமா இன்னைக்கே ஜாயின் கமிஷனர், என்ன உடனே கொடுக்க வேணாமா, உன்னுடைய சேலரியில கொடுமே. இதெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிற. தஞ்சாவூர்ல இது சதய விழா நடக்குது, கோயில்ல நடக்குது, ஜாயின்ட் கமிஷன் ஆபீஸ்ல போய் 8000 ரூபாய்க்கு லைட்டு போடுறானுங்க. எங்க பாருங்க, கமிஷனர் வர்றாருன்னு கமிஷனருக்கு சாப்பாடு போட்டதா கணக்கு எழுதுறான். எவ்வளோ? 6648 ரூபா. எதுக்கு? வறுத்த முந்திரி பக்கோடா அவன் கமிஷனருக்கு, அப்புறம் பார்சல் காஃபியா, இடியப்பமா. ஆனா சில பேர் சொல்றாங்க அந்த கமிஷன் நேர்மையானவர் சார்ன்றாங்க. அப்ப நேர்மையானவன் இவன் பொய்யா தானே எழுதியிருக்கான், அவனை போட்டு தள்ளணுமா? இன்ன வரைக்கும் போட்டு தள்ளல, எங்க நேர்மை போச்சுன்னு தெரியல.